கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16வது வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன் இருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப உள்ளங்கையில், அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படிம்பாங்க. உள்ளங்கையில் ஒரு புண்ணு இருந்துச்சுன்னா அதை கண்ணாடியில் வச்சு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம கையை எதுக்கு பயன்படுத்தினாலும் அந்த புண்ணு நமக்கு தெரியும். எதுக்கு கையை நம்ம ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம கையைத்தான் பயன்படுத்துவோம். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் கையை பயன்படுத்துகிறப்ப, ஒரு பொருளை எடுக்கிறப்ப, ஒரு பொருளை வைக்கிறப்போ, எழுதுகிறப்போ, சாப்பிட்றப்போ, முகம் கழுவுறப்போ, இப்படி எந்த செயலை செய்தாலும் உள்ளங்கையை நம்ம பார்ப்போம். உள்ளங்கையில் இருக்கக்கூடிய புண்ணு நம்ம கண்ணுக்கு தெரியும். அதனால தான் ஒரு பழமொழி சொன்னாங்க அப்படின்னு, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஏன்னா அடிக்கடி அது கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும், அதனோட தன்மை என்னங்கிறது அடிக்கடி நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்க. இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் அப்படின்னா, ஆண்டவருடைய ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவரோட உள்ளங்கையில் இருக்கிற நாம அவரோட பார்வையில் படக்கூடியவர்களாக இருப்போம். எப்படியெல்லாம் என்னுடைய உள்ளங்கையை நான் பார்க்குறேனோ அப்பொழுதெல்லாம் நான் உன்னை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நான் எந்த காரியத்துக்காக எந்த செயலுக்காக என் உள்ளங்கையை பார்க்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் உன்னை பார்க்கிறேன் அப்படிங்கிறத தான் அப்படி சொல்கிறார். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்னாக இருக்கிறது. மதில்கள்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மதில்னா பாதுகாப்பு. உன்னை எப்பொழுதுமே நான் பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத நான் எனக்கு முன்னால் வச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறார். முதல்ல உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உன்னை சுற்றிலும் பாதுகாப்பாக நான் வச்சுருக்கணும் அப்படின்றத அதில் நான் ரொம்ப முனைப்பாக இருக்கிறேன் அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்கிறார். அன்பானவர்களே, எந்த ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியும்? அப்போ கர்த்தரோட பிள்ளைகளை, அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய உள்ளங்கையில் வச்சு நான் உன்னை பாதுகாத்துக்குவேன்.
நீ ஏதாவது ஒரு பொருளை கையில் கொண்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பத்திரமா உள்ளங்கையில் நம்ம வச்சு கொண்டு போவோம். அது கீழே விழுந்துடக்கூடாது, கீழே சிந்திடக்கூடாது, இல்லையா? எவ்வளோ ஒரு பத்திரமா இந்த உள்ளங்கைக்குள்ளே வச்சு நாம் கொண்டு போகிறோம். அவ்வளவு பத்திரமாக கர்த்தர் நம்மை அந்த உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நாளும் அவர் நம்மை மறப்பதில்லை அப்படின்னு அர்த்தம். ஆண்டவர் நம்மளை மறந்துட்டாரோ, ஆண்டவர் நம்மை விட்டு விலகிட்டாரோ, ஆண்டவர் நம்மை கண்டுக்காமல் விட்டுட்டாரோ அப்படிங்கிற அந்த பயம் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களை உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சிருக்கிறேங்கிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சோதனையோ, அதாவது ஏதாவது ஒரு கஷ்டமோ, ஏதாவது ஒரு வேதனையோ வர்றப்ப நாம் என்ன நினைப்போம்? ஐயோ, ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் நம்மை மறந்துட்டாரு, அதனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டமும் இவ்வளோ வேதனையும் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நாம் நொந்து கொள்ளக்கூடிய நேரங்கள் அதிகமாக உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை மறக்கலை, நான் உன்னை கைவிடலை, நான் உன்னை விட்டு விலகலை. ஏன்னா நீ என் உள்ளங்கையில் இருக்கிற, பக்கத்துலேயோ தூரத்துலேயோ அப்படி இல்லை, என்னுடைய உள்ளங்கைக்குள்ளே இருக்கிற, அதில் வரைஞ்சி வச்சிருக்கிறேன் உன்னைய. இப்போ எவ்வளவு பிரியம் பாருங்க நம்ம மேலே, எவ்வளவு அன்பு இருந்துச்சுன்னா இந்த காரியத்தை செய்வார், எவ்வளவு பாசம் நம்ம மேலே இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஒரு செயலை செஞ்சுட்டு சொல்லுவார், நான் உன்னை உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, உன்னை சுற்றிலும் உன்னுடைய மதில்கள், அதாவது செவுரு, பாதுகாப்பு. ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வீடு கட்டுறோன்னா அந்த வீட்டை கட்டி சுற்றிலும் நம்ம மதில் சுவர் எது கட்டுறோம்? வீடு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. சீனா நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தை சுற்றிலுமாக சுவர் எழுப்பப்பட்டிருக்கு. இன்றைக்கி உலக அதிசயங்களில் ஒன்றா இருக்குது அந்த சீன பெருஞ்சுவர். அந்த தேசத்தையே காப்பாற்றுவதற்கு சுற்றிலும் சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி போனாலும் நம்ம அதை பார்க்க முடியும். அதுபோல் நம்மை சுற்றிலும் மதில் எழுப்பப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு எழுப்பப்பட்டிருக்கு. அப்போ என்னைக்காவது பாதுகாப்பு குறைவு ஏற்படுமானால் உடனே ஆண்டவர் நம்மை அதுக்கான வழியை நமக்கு வகுத்து கொடுப்பார். அன்பானவர்களே, இதற்கெல்லாம் நாம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்மை முழுமையாய் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கணும். நம்முடைய செயல்களும் சரி, நம்முடைய சிந்தனைகளும் சரி, நம்முடைய எண்ணங்களும் சரி, அது முழுமையாய் ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கும், கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கணும். நாம் கர்த்தரோட பிள்ளைகளாக இருக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, உள்ளங்கையில் நம்மை வரைந்து வைத்திருப்பார்.
அவருக்கு கோபம் வராத பார்த்துக்கணும். அவர் ஒன்றும் ரொம்ப கடுமையான வேலையெல்லாம் நம்மகிட்ட சொல்லலை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது நெறிமுறைப்படி எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கையை வாழுங்கன்னு சொல்கிறார். தவறான காரியங்களை, தவறான செயல்களை, தவறான சிந்தனைகளை விட்டுட்டு நன்னெறிப்படி நீங்கள் வாழுங்கன்னு சொல்கிறார். அது வாழ்கிறதுனால நமக்கு என்ன? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தான் பார்ப்போமே. அப்படி வாழ்ந்தால் நம்ம எங்கே இருக்கிறோன்னா அவரோட உள்ளங்கையில் வரையப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மை கைவிடவில்லை. கர்த்தர் நம்மை விட்டு விலகவில்லை. கர்த்தர் நம்மை மறந்து விடவில்லை. நம்மை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். நமக்கு பாதுகாப்பாய் அவர் பாதுகாப்பான அரண் போல அவர் இருப்பார். அதைத்தான் இந்த வசனத்தில் இவ்வளவு அழகாக சொல்கிறார், நான் உன்னை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய உள்ளங்கையில் இருக்கிற நீங்களும் நானும் அவர் நம்மை இறுக பிடித்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வோடு நிச்சயமாகவே நம்மை அர்ப்பணித்து முழுமையாய் அவரை ஏற்றுக்கொண்டு முழுமையாய் அவரை பின்பற்றுபவர்களாக இருப்போம். கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறீரப்பா. உங்களுக்கு அருகிலோ அல்லது உங்களுக்கு எதிரிலோ அல்ல சாமி, உம்முடைய உள்ளங்கையில் எங்களை வரைந்து வைத்திருக்கிறீர். எங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் எப்பொழுதும் உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே நீர் எங்களை மறந்து விடவில்லை ஆண்டவரே. நீர் எங்களை உள்ளங்கையிலே வரைந்து ஒவ்வொரு நாளும் எங்களை பார்த்து எங்களை உம்முடைய நினைவுகளில் வைத்திருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை கூட நீர் ஆசீர்வதித்து கொடுக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய வசனங்களையும் உம்முடைய வார்த்தைகளையும் பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே.